என்ன அவன் காலெல்லாம் இங்க பாரு.
அது அப்படிதான் விழணும்.
அப்படியா?
ஆ விழணும்.
சரி, டாஸ்.
ஆ
டாஸ். ஓகே.
இது
ஓ
don't worry, match நம்மளுது.
ரைடா?
ஓ raid do or die
yeah.
raid. நீங்க விளையாடுற மாதிரி விளையாடுங்க, சரிங்களா?
Okay, come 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 come.
வந்து எல்லா ரேடுமே நமக்கு முக்கியம்.
இருமா இருமா, என்ன பண்ணணும்னு கூட அக்காவுக்கு தெரியாது, ஆட தெரியாது, பார்க்க தெரியும். ஓகேவா? நீ போ மச்சான், நீ பயம் இல்லாம போ மச்சான், நாங்க எப்படின்னு மட்டும் நீ போ மச்சான், வா மச்சான், ஃபர்ஸ்ட் ரைடு மச்சான். ஏ எதிர் டீம் கேப்டன் வெறும் நின்னு பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன பார்த்து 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 அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவர் ஆடுவதில்லை என்பதையும் தெரிவித்துக் கொண்டு எல்லாமே புடிச்சிட்டாங்க. ஐயோ, உள்ள வா, உள்ள வா, வா வா வா.
போனஸ். வாங்க வாங்க வாங்க. ஐயோ
Well done, well done, well done, well done. Revive பண்ண என்ன இது, ரிவைவ் பண்ணுவேன்னு பார்த்தா நீயும் அவுட் ஆயிட்ட.
அவ்வளவுதான். ஏ வின்னு, நாங்க வின்னு.
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டோட அண்டர் நைன்டீன் கபடி சாம்பியன்ஸை தான் இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அவங்க கூட தான் நாங்க இப்போ கபடி விளையாண்டோம். சரியான எக்ஸ்பீரியன்ஸா எங்களுக்கு இருந்துச்சு. சோ மச் ஆஃப் எனர்ஜி அவங்களுக்குள்ள இருக்கு, நல்லா திங்க் பண்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ அவங்க கிட்ட கேட்டலாம். ஒரு எதிர் டீமை வந்து பாக்குறோம், ஒரு பெட்டர் டீமா இருக்கு அப்படின்னா நீங்க மைண்ட்ல என்ன நினைச்சுப்பீங்க?
நம்மளால எல்லாமே முடியும்னு நினைப்பேன். அவங்க பெரிய டீம், நம்ம சின்ன டீம் நினைக்க மாட்டேன். எல்லாமே ஆல் ஆர் ஈக்குவல்.
உங்களுக்கு இந்த வருஷம் அந்த சாம்பியன்ஷிப் வந்து வின் பண்ணணும், அந்த டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணணும்னா எப்படி இருந்துச்சு அந்த ஒரு மொமெண்ட்?
அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எங்கள் டீம் ஒர்க் தான். நான் தனின்னு மட்டும் சொல்ல முடியாது. எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணனால தான் இவ்வளோ தூரம் வர முடியும். கண்டிப்பாக நாங்கள் ஸ்டேட்டில் வந்து ஒரு பொசிஷன் அடிச்சிருவோம்.
வின் பண்ணிடுவோம்.